நாற்பத்தி மூன்று ரன்ஸ். ஷாருக்கான் அதிரடி. மதுரையை அடக்கிய நடப்பு சாம்பியன் கோவை பிளே ஆஃப்க்கு தகுதி. Tamil Nadu Premier League T twenty cricket தொடரில் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஏழு பதினைந்து மணிக்கு இருபத்தி இரண்டாவது போட்டி நடைபெற்றது. திருநெல்வேலியில் உள்ள இந்தியா சிமெண்ட்ஸ் கம்பெனி மைதானத்தில் நடைபெற்ற அந்த போட்டியில் நடப்பு சாம்பியன் கோவை கிங்ஸ் மற்றும் மதுரை பாந்தர்ஸ் அணிகள் மோதின. அப்போட்டியில் டாஸ் வென்ற மதுரை முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய கோவை அணிக்கு துவக்க வீரர்கள் சுரேஷ்குமார் பதினாறு, சுஜய் பதினைந்து ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். அதைத் தொடர்ந்து நிதானமாக விளையாட முயற்சித்த முகிலேஷ் இருபத்தி ஓரு ரன்களிலும் நம்பிக்கை நாயகன் சாய் சுதர்ஷன் முப்பத்தி நான்கு ரன்களிலும் அவுட்டானார்கள். ஆனால் மிடில் ஆர்டரில் கேப்டன் ஷாருக்கான் அதிரடியாக விளையாடி ரன்களை குவித்தார். இருப்பினும் எதிர்புறம் ராம் அரவிந்த் எட்டு, ஆதிக் உர் ரஹ்மான் மூன்று, முகமது பூஜ்ஜியம், சித்தார்த் நான்கு ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். ஆனால் இந்த பக்கம் மதுரை பவுலர்களை பந்தாடிய ஷாருக்கான் இரண்டு பவுண்டரி ஐந்து சிக்ஸருடன் ஐம்பத்தி ஒரு ரன்கள் விளாசி சூப்பர் பினிஷிங் கொடுத்தார். அதனால் இருபது ஓவரில் கோவை நூற்றி அறுபத்தி மூன்றுக்கு ஒன்பது ரன்கள் எடுத்த நிலையில் மதுரை சார்பில் அதிகபட்சமாக அஜய் கிருஷ்ணா நான்கு விக்கெட்டுகளை சாய்த்தார். அதனைத் தொடர்ந்து நூற்றி அறுபத்தி நான்கு ரன்களை துரத்திய மதுரைக்கு கேப்டன் ஹரி நிஷாந்தை ஆரம்பத்திலேயே தரமணி கண்ணன் டக் அவுட் ஆக்கினார். அடுத்த ஓவரிலேயே மற்றொரு துவக்க வீரர் லோகேஸ்வரரை ஆறு ரன்னில் காலி செய்த சித்தார்த் அதற்கடுத்ததாக வந்த சதுர்வேதையும் பத்து ரன்னில் காலி செய்தார். அதனால் இருபத்தி ஐந்துக்கு மூன்று என ஆரம்பத்திலேயே தடுமாறிய அந்த அணிக்கு நிதானமாக விளையாட முயற்சித்த ஸ்ரீ அபிஷேக் ஒரு ரன்னில் கண்ணன் வேகத்தில் அவுட்டானார். போதாக்குறைக்கு அடுத்து வந்த சசிதேவ் இரண்டு, முருகன் அஸ்வின் ஏழு ரன்களில் அவுட்டானதால் ஐம்பத்தி ஏழுக்கு ஆறு என ஆரம்பத்திலேயே மதுரை சரிந்தது. அப்போது முடிந்த அளவுக்கு போராடிய ஜெகதீஷன் கௌஷிக் இருபத்தி ஏழு ரன்களும், மிதுன் இருபத்தி ஆறு ரன்களும், கார்த்திக் மணிகண்டன் முப்பத்தி மூன்று ரன்களும் எடுத்து அவுட்டானார்கள். இறுதியில் இருபது ஓவரில் மதுரையை நூற்றி இருபது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக்கிய கோவை நாற்பத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அந்த அணிக்கு அதிகபட்சமாக தரமணி கண்ணன் நான்கு, மணிமாறன் சித்தார்த் இரண்டு விக்கெட்டுகள் எடுத்தனர். இதையும் சேர்த்து ஆறு போட்டிகளில் ஐந்து வெற்றிகளை பெற்ற நடப்பு சாம்பியன் கோவை பத்து புள்ளிகளுடன் புள்ளி பட்டியலில் முதலிடம் பிடித்து முதல் அணியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. மறுபுறம் ஐந்து போட்டியில் மூன்றாவது தோல்வியை பெற்ற மதுரை ஏழாவது இடத்திற்கு சரிந்தது.